வைபவ் சூரியவன்ஷி என்ன மாதிரி நாக்கு, அதாவது ஐபிஎல் வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட்டு 100 போட்டதில் வந்து இரண்டாவது இடத்துல இருக்காரு. கெயிலுக்கு அடுத்தபடியாக இருக்காரு. அவர் பேட்டிங்லாம் பார்க்கும்போது ஏன்னா சின்ன பையனை ஆடுறாங்க, இல்லைப்பா ஒரு 10 வருஷம் கிரிக்கெட் ஆடின மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பேட்டிங். இன்னைக்கு மண்டே என்னப்பா ஆர்ஆருக்கும் ஜிடிக்கு தானே, ஏதோ ஆடி ஆர்ஆர் தோப்பாங்க. தொடர்ந்து 3 மேட்சாக இதுதான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதனால் மேட்ச் பார்க்க வேணாம்னு நினச்சேன். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு வேற மாதிரி இருந்துச்சு மேட்ச்சு. 16 ஓவர்லேயே மேட்சை முடிச்சுட்டு ஏன்னா 210லாம் ஒரு டார்கெட்டா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டு போயிட்டாங்க. பிளம்மிங் இதை பார்க்கணும், அதாவது யங்ஸ்டருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, யங்ஸ்டர்லாம் ஆட முடிய மாட்டேங்குது, என்னக்கா 6 அடித்தா யங்ஸ்டர் வந்து வந்துட முடியுமா, கண்டினியூஸாக அடிக்க முடியுமா, அதெல்லாம் கிரிக்கெட்டே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ யங்ஸ்டருக்கே வாய்ப்பு இல்லை, நாங்கள் தோக்கிற மாதிரி ஸ்டேஜ் போனால் வேணால் யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளம்மிங் சொல்லிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு நீங்கள் வந்து பிரியான்ஷ் ஆர்யாவாக இருக்கட்டும், வைபவ் சூரியவன்ஷி இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே வச்சுக்கிறோம். இன்றைக்கி மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்கும். நாளைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கே ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்தியா முழுக்க வந்து வைபவ் சூரியவன்ஷி பேச்சாக தான் இருக்கும். ஷா என்னன்னா உலகத்தில் பொண்ணோட பையனோடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கே ஒரு வீடியோலாம் ரெடி பண்ணிடுவார். அந்த மாதிரி ஷான்ல ஆரம்பித்து எக்கச்சக்க பேர் பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷி யார் இந்த சூரியவன்ஷி, இப்படி இருந்து வந்தவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரெக்கார்ட்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிருவாங்க. அவரை வந்து ஹிஸ்ட்ரியெல்லாம் கலெக்ட் பண்ணி போட ஆரம்பிச்சிருவாங்க. நாளை ஃபுல்லாக தலைவனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு சர்ப்ரைஸான நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரியா அந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி வந்து கண்டிப்பாக ஒரு கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியில் இடி வேட்டை வச்சு விட்டார் வந்து சூரியவன்ஷி. இன்னைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்க்கும்போது என்னங்க மும்பை மேலே போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பாயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடி விழுவாட்டி பார்த்தீங்கன்னா நெட் ரன் ரேட் வேற மாதிரி அடி விழுந்துருச்சு, 7 சில்லறை வந்துருச்சு. அவங்க ஆல்ரெடி இந்த சீசன்லேயே வந்து ஹையஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி தான் வச்சுருந்தாங்க, 1+ இருந்தாங்க. அவங்கள வந்து சறுக்குனது வந்து பார்த்தீங்கன்னா சூரியவன்சி சறுக்கி விட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கீழே இறங்கிட்டு போயிட்டாங்க. வந்து மும்பை அழகாக பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல போய் உக்காந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா ஏதோ சிஎஸ்கேக்கு சாதகம் மாதிரி இருக்குது. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சிஎஸ்கேக்கெல்லாம் சாதகமாக இருக்காது, வேற ஏதாச்சும் ஒரு டீமுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவங்க இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்சில் பஞ்சாப் மேட்சில் கூட பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ராகுல் திரிபாதி, தீபக் கூட வருவாங்க. அதனால அவங்க வேற கதை, அவங்கள நம்ம சொல்ல விரும்பல. இன்னைக்கு வந்து டாஸை ஜெயிச்சோன்னே வந்து ரியான் பராக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இறுக்கமான முகத்துடன் தான் இருந்தார். என்ன தம்பி ஒரு மாதிரி இருக்கானே, ஏன்னா அந்த அப்படி போட்டு அடின்னு அடிச்சாங்க. ஏன்னா நீ வந்து ஆர்ஆர் ரிலேட்டிவ் சொந்தக்காரன், அதெல்லாம் உனக்கு கேப்டன்ஷிப் கொடுக்குறாங்க. ஆனால் உண்மை அதுதான். சேட்டா விட்டுட்டு அவர் இன்ஜுரினா கூட இவருக்கு வந்து கொடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதனால உள்ளே பல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சேட்டா கூட வெளியில போயிடுவார் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் அடிபட்டு சிஎஸ்கேக்கெல்லாம் வருவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. டாஸ் ஜெயிச்சோடனே வந்து பவுலிங் இந்த விக்கெட் அப்படின்னு தான் சொல்றாரு. பார்க்க வந்து ரொம்பவே ரொம்ப இறுக்கமாக இருந்தார். இன்னைக்கு ஜெயிச்சிருவோமா அப்படின்ற ஒரு ஜோன்லேயே இருந்தார். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி நினச்சேன். சுப்மன் கில்லும் பார்த்தீங்கன்னா இல்லைங்க பவுலிங் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போட்டு கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே அவங்க எப்போதும் ஃபார்மில் இருப்பாங்க. சாய் சுதர்சன் எப்போதும் வந்தாவே 30+ தான், அதுக்கு மேலே என்னால் ஆரஞ்சு கேப் வேற வேணும், கோழி கிளி வாங்கிட்டாரா எனக்கு வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 39 ரன் அடிச்சிட்டாரு. ஒரு 4 4 ஒரு 6ஓட முடிச்சிட்டாரு. அப்புறம் சுப்மன் கில் இன்னைக்கு 100 போடலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 84 அடிச்சிட்டாரு 50 பால்ல 4 6 5 4ஓட. அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் நிதானமாக ஒரு அரை சதம் போட்டார். குரூசியல் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு 10 15 அடிச்சார். அப்புறமேட்டு யாராலையுமே அடிக்க முடியல. இவங்களே பார்த்தீங்கன்னா ரன்னை தேத்தி விட்டாங்க. 209 பார்த்தீங்கன்னா 20 ஓவர்கள் முடியல, செம்மையாக அடிச்சிட்டாங்க. அவங்க சைட்லேருந்து தீக்ஷனாக்கு மட்டும்தான் ஒரு விக்கெட் 2 விக்கெட் கிடச்சி, மற்ற யாருக்கும் ஒரு சில விக்கெட்களும் கிடச்சி, மற்றவங்க அவுட் ஆகவே முடியலை, போட்டு கொளுத்தி எடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். சரிப்பா 210 டார்கெட் வச்சிருக்காங்க. அவளாம் அந்த சூரியவன்ஷி வந்து ஒரு 4 6 அடிப்பாப்ல. ஜெய்சால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை சதம் போடுவார். அவர் ரியான் பராக் ஒரு 30. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரன் அவுட் கடைசி வரைக்கும் போகாது. அவ்வளோதான் தலைவரே முடிஞ்சு போச்சு இன்னைக்கு மேட்ச், 180 ஆல் அவுட் பண்ணிடலாம், 150 கூட பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கதான் பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷி வந்து பேட்டிங்க்கு வராரு. இந்த சைடு ஜெய்ஸ்வால் வந்து போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் ஸ்லோ டவுன் பண்றாரு. சரி அந்த பையன் ஆடுறான், இப்போ போன மேட்ச் மாதிரி நம்ம அவுட் ஆயிட்டோம்னு வச்சுக்க, இவங்க கடைசியில கொண்டு எங்க கொண்டு நிறுத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். ஆனால் அந்த பையன் ஆடினா ஆடட்டும், நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 40 பாலுக்கு 70 இன்னைக்கு அடிச்சாரு. அவர் என்னமோ ஸ்லோவா இன்னைக்கு விளையாடுற மாதிரி இருக்கு. இந்த பையன் போட்டு ஒரு 70 இருந்தான், 60 பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு 70 80 ஆச்சு. 5 நிமிஷத்துல 100 போயிட்டாப்புல தம்பி. பார்த்தீங்கன்னா 35 பால்ல வந்து 100 தொட்டுட்டாரு. 11 6 போட்டு கொளுத்தி எடுக்கிறாரு. அங்க இன்டர்நேஷனல் பவுலருங்க, நாங்க 1000 விக்கெட் எடுத்திருக்கேன் ரஷீத் கான், வா உன்னை அடிக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா, சிராஜ், டே யாராரடா அடிக்கிற தம்பி அப்படின்ற மாதிரி போட்டு கொளுத்தி எடுத்துட்டாப்ல. இன்னைக்கு நான் அந்த ப்ரெசன்டேஷன் செரமனிக்காக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணது இன்னைக்கு மட்டும் தான். டெய்லியுமே பார்ப்பேன், எதுக்காக தோத்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்பான், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு அந்த குட்டி பையன் என்ன பேசுறான், உண்மையிலே குழந்தைங்க என்ன கியூட்டா பேசினாப்ல, என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். முரளின்னு தான் நினைக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இல்லாமல் சூப்பரான பார்த்தீங்கன்னா ஹிந்திலே கேட்டார். ஹிந்தி நம்மளுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு குழஞ்சு குழஞ்சு அழகா பேசினாப்ல. அதாவதுங்க நீங்க என்ன இன்டர்நேஷனல் பிளேயர்லாம் இருக்காங்க, நீங்க எப்படிப்பா வந்து அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. அவருக்கு என்ன தெரியுமா சொல்றாரு, நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க, பால் போடுறாங்களா அதை மட்டும்தாங்க பார்ப்பேன், பாகு சுத்து சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டே இருப்பாங்க, பால் போடுறதை மட்டும்தான் நான் பார்ப்பேன், மற்ற எதையுமே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் போதும் அங்கிள், இதுக்கப்புறம் எங்களை கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு அழகாவே விலகி போயிட்டாரு. இங்கிட்டு ஜாஸ் பட்லர் அவர் பாராட்டுறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தா ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஜிடி வந்து இன்ட்ரெஸ்டாக வந்து பால் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவன் கொளுத்த ஆரம்பிச்சிட்டான், நம்ம கைதட்டி என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஜிடி அப்படி ஒரு மோடில் இறங்கிட்டாங்க. அந்த பையனை நிறுத்துற மாதிரி தெரில அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இவர் ரஷீத் கான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓவர் போட்டு அவரை கிளி பிரசித் கிருஷ்ணன் நீ வா கிழிக்கிறேன் அந்த மாதிரி நீ கான் சொல்லிட்டு இன்னைக்கு இன்னொருத்தர் வந்து புதுசாக பவுலர் இறக்கிருந்தேன், யார் வந்தாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாரு. எனக்கு இசாந்த் சர்மா அடிச்சதை ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா அவரெல்லாம் எப்படி நம்ம பார்த்துருக்கோம், அவரெல்லாம் போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து யாரையுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் போட்டு சோழியை முடிச்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் அவர் வந்து அவுட் ஆகும்போது எல்லாருமே இறங்கி வந்து அவரை பாராட்டினாங்க. அப்புறமேட்டு ரியான் பராக் என்ன 15 பால்ல ஒரு 30 அடிச்சு வேலையை முடிச்சு விட்டு போவோம்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 2 6 2 4 அடிச்சு பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டே போயிட்டாரு. கடைசி வரைக்கும் வந்து நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் தான் விளையாண்டு இது பண்ணிட்டு இருந்தாரு. இதுல இருந்து பார்க்கும்போது 209 வந்து பார்த்தீங்கன்னா 212 அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 15 ஓவர் 5 பால்ல பார்த்தீங்கன்னா 16 ஓவரில் வந்து வேலையை முடிச்சு விட்டே போயிட்டாங்க. இது மூலியமா ஜிடி முடிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்க டீம்லாம் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், கீழே இருக்க டீம்லாம் ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா அவங்க மேலே வரல, இதுக்கப்புறம் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் அவ்வளோதான்டா இவங்கெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலையில சின்ன பையனை வச்சு சம்பவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பவம் செஞ்சுட்டு இருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா 1000 சில்லறை இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா 700 சில்லறை ஆயிருச்சு. மும்பை மேலே போயிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஜர்க்கையே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. சும்மாவே இளநீ குடிச்சிட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு நெஹரா வந்து கத்திக்கிட்டு இருப்பாப்புல. இன்னைக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு யங் பையன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்தியா டீமுக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக கிடச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக ஃபியூச்சர் மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் அவர் கண்டிப்பாகவே இருக்கும். நம்மளும் இந்த நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். கண்டிப்பாக சூரியவன்சி, வைபவ் சூரியவன்சி கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமே நானாக அதை அடித்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் கண்டிப்பாகவே இருப்பு. நம்ம பிளம்மிங் விஷயத்துக்கு இன்னைக்கு வந்துடலாம். அதாவது அவர் நிறைய இன்டர்வியூவில் சொன்னும்போது வந்து யங்ஸ்டருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லைங்க அவருங்க வாய்ப்பு கொடுக்கலாம், இருந்தாலும் வந்து 6 4 இதெல்லாம் அடிக்கிறாங்க, கண்டினியூஸாலாம் அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அதனால வந்து அதில் இன்னொன்று சொன்னதான் ரொம்ப ஹர்ட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏங்க இப்போ யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போதைக்கு நாங்கள் தரமாட்டோம், நாங்கள் தோக்குற நிலைமைக்கு இன்னும் நாங்கள் போகல, அப்படி ஒரு நிலைமைக்கு நாங்கள் போனோம் அப்படின்னா யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருந்திருக்குண்ணே கண்டிப்பாகவே. ஏன்னா இப்படி போட்டு கொளுத்துறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்கே மாட்டார். இங்கிட்ட ஒரு பிரயான் சாரியா, இங்கிட்ட வைபவ் சூரியவன்சி, ஒவ்வொரு டீம்லேயும் ஒரு முத்துக்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, கலக்கிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. 5 பேர் 7 பேர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கோங்க, ஏன் 9 எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கோங்க. 2 யங்ஸ்டர்ஸ் இருக்கு, ஒரு பவுலர் ஒரு பேட்ஸ்மேன் மட்டும் இறக்குங்க. அந்த ஒரு பவுலர் ஒரு பேட்ஸ்மேன் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினா, இப்போ ஒரு யங்ஸ்டர் தான் இறக்குனீங்க, 3 யங்ஸ்டர் இறக்கிருக்கீங்க, 3 பேரும் பர்ஃபார்ம் தானே பண்ணுறாங்க. டெவல் பிரவீஸ் எப்படி பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ போன மேட்ச் வந்து ஷேக் ரஷீத் ஒரு மேட்ச் நல்லா பண்ணாரு, அப்புறம் வீட்டுல ஆயுஷ் மாத்திரே எல்லா மேட்ச்லையும் மட்டும் கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு 2 யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டீமாக முன்னேறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் வைபவ் சூரியவன்ஷியோட ஆட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பிளம்மிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், சிஎஸ்கேல என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுத்த நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆர்ஆர் ரேஸில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணுது. ஆர்ஆர் ஒருவேளை வருவாங்களோ, பிளே ஆஃப் வருவாங்களோ அப்படின்ற ஒரு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையுமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.